ஹாய், இன்னைக்கு வந்து
ஹாய், இன்னைக்கு வந்து கிஃப்ட் பிரிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு என் தங்கச்சியோடது பிரிக்க போகிறோம். இது வந்துட்டு வாவ், இது வந்துட்டு ஒரு ஸ்கூல் பஸ்.
கூபஸ்
அதுக்கப்புறம் மான் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு கட் பண்ணி தான் வந்துட்டு ஜாயின் பண்ணணும். இது வந்துட்டு இங்கே சிசர் இருக்குது, இது கட் பண்ணலாம்.
புத்தாசீனோ.
இது வந்துட்டு இங்கே இங்கெல்லாம் ஹோல்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது இதுக்குள்ளே மாட்டணும்.
ஆமா,
நிற்காதுன்னு நினைக்கிறேன்.
நிக்கி
இது வந்துட்டு நிற்கலை, எப்படி நிற்க வைக்கணும்னு தெரியல. இப்படி இருக்கு. இவளுக்கு வந்துட்டு ஒரு பஸ்ஸும் ஒரு மானும். பஸ்ஸு இப்படி இருக்கு. அது அதுக்கப்புறம் என்னோடது, அதுக்கப்புறம் இவளோடது. இது பிரிக்கலையாங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ பெருசு. இது வந்துட்டு வழி கண்டுபிடிச்சி போகிறது ரொம்ப பெருசாக இருக்குது. இங்கே பாருங்க, இது வந்துட்டு சென்டரில் கொண்டு வரணும் இந்த நாலுமே. அதுக்கப்புறம் என்னோடது பிரிக்கலாம்.
ஓகே, என்ன இருக்கு தெரியுமா?
ஏய், என்னது இது?
கிளிப்பு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆமா, பின்ன நினைக்கிறேன்.
இது என்னதுன்னு தெரியல.
ம்.
அதுக்கப்புறம் இந்த கிஃப்ட்டு.
இதுல என்ன ஒரு கிளிப்பு, பட்டர்ஃப்ளை கிளிப்பு, ஒரு இது இதுவும் அதுக்கப்புறம் கிளிப்பு. இவனுக்கு ஸ்கூல் பஸ்ஸு இப்படி இது பண்ணுறது. அதுக்கப்புறம் இந்த பெரிய இது வழி கண்டுபிடிச்சி போடுறது. அதுக்கப்புறம் ஒரு குட்டி மான் மாதிரி. பாய்.
பாய்.